முருகாசரணம். மதுரை சித்திரை திருவிழா. குண்டோதரனுக்கு அன்னமிடல். சிவகணங்களுக்குள் ஒருவரான குண்டோதரன் என்னும் பூதத்துக்கு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணத்தின் போது மீனாட்சி அம்மை உணவளித்ததை பற்றி கூறுகிறது. தன்னுடைய செல்வ செருக்கினால் மீனாட்சிக்கு உண்டான கர்வத்தினை அடக்க சுந்தரேஸ்வரர் இத்திருவிளையாடலை நிகழ்த்தியதாகவும் கருதப்படுகிறது. இப்படலம் திருவிளையாடல் புராணத்தின் மதுரை காண்டத்தின் ஏழாவது படலமாக அமைந்துள்ளது. இதில் திருமணத்துக்காக மீனாட்சி வீட்டினர் தயார் செய்த விருந்து, குண்டோதரனின் அகோர பசி ஆகியவற்றை இப்பட இப்படலத்தின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். திருமண விருந்து. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணத்துக்கு வந்திருந்த பதஞ்சலி, வாக்கியபாதர் ஆகியோரின் வேண்டுதலுக்கு இணங்க இறைவனார் வெள்ளியம்பலத்தில் திருநடனத்தை நிகழ்த்தினார். திருமண நிகழ்வுக்கு வந்திருந்த அனைவரும் வெள்ளியம்பலத்தில் நிகழ்ந்த இறைவனின் திருநடனத்தை கண்டு களித்தனர். பின்னர் அனைவரும் அறுசுவையுடன் கூடிய திருமண விருந்தினை உண்டனர். திருமண விருந்தினை உண்டவர்களுக்கு பாக்கு தாம்பூலத்துடன் பரிசு பொருட்களையும் தடாதகை பிராட்டியார் வழங்கினார். அப்போது சமையல்காரர்கள் தடாகையிடம் விரைந்து சென்று, அம்மையே, திருமண விருந்துக்கு தயார் செய்த உணவு வகைகளில் ஆயிரத்தில் ஒரு பங்கு கூட காலியாகவில்லை. இப்போது என்ன செய்வது என்று கேட்டனர். இதனை கேட்ட தடாகைக்கு இத்தனை பேர் உணவு உண்ட பின்னும் திருமண உணவு மீதி இருக்கிறதா என்று ஆச்சரிய எண்ணத்தோடு கர்வமும் தொற்றிக்கொண்டது. தடாதகை சுந்தரேஸ்வரரிடம் சென்று கூறுதல். சமையல்காரர்கள் கூறியதை கேட்ட தடாகை சுந்தரேசரிடம் சென்று, ஐயனே, திருமணத்தின் பொருட்டு முப்பது முக்கோடி தேவர்களும் இங்கு வந்தனர். அவர்களுக்காக அறு சுவையுடன் கூடிய திருமண விருந்து தயார் செய்யப்பட்டது. அவ்வாறு தயார் செய்யப்பட்ட திருமண விருந்தின் உணவினை எல்லோரும் உண்டு ஆயிரத்தில் ஒரு பங்கு உணவு கூட காலியாகவில்லை. வேறு யாரேனும் தங்களை சார்ந்தவர்கள் உணவு அருந்தாமல் இருந்தால் அவர்களை உணவு உண்ண அனுப்பி வையுங்கள் என்று பெருமையும் கர்வமும் பொங்க கூறினார். சிவபெருமான் குண்டோதரனை அனுப்புதல். தடாதகை கர்வத்துடன் கூறியதை கேட்ட சிவபெருமான் ஒரு திருவிளையாடல் நிகழ்த்த எண்ணினார். அவர் தடாதகையை நோக்கி புன்னகையுடன், உலகில் பெரு பெறுதக்க அரிய செல்வங்களை எல்லாம் நீ பெற்றுள்ளாய் என்றார். கற்பக விருட்சமும் உன்னுடைய செல்வ செழிப்புக்கு முன் தோற்றுவிடும். உன்னுடைய செல்வத்தின் அளவினை அறிவிக்கவே இவ்வளவு உணவினை தயார் செய்ய சொல்லியுள்ளாய். ஆனாலும் அறுசுவை திருமண விருந்தினை உண்ண பசியால் களைப்படைந்தோர் யாரும் எம்மை சார்ந்தவர்கள் இல்லை என்பதே உண்மை. நான் இப்போது என்ன செய்வது என்று கேட்டார். பின் பக்கத்தில் நின்றிருந்த குண்டோதரனுக்கு வடவை தீ என்னும் பசி நோயினை உண்டாக்கினார். பசி நோய் வந்ததும் குண்டோதரன் பசியால் தளர்ந்த உடலுடன், ஐயனே, எனக்கு பசிக்கிறது என்றான். இதனை கேட்ட இறைவனார், தடாதகை, எனது குடையினை தாங்கி வரும் இக்குறுங்கால் பூதத்துக்கு ஒரு பிடி சோறு கொடுப்பாய் என்று கூறினார். இதனை கேட்ட மீனாட்சி, ஒரு புடி சோறு என்ன, வயிறு நிறைய திருமண விருந்தினை குண்டோதரன் உண்ணட்டும் என்று கர்வத்துடன் கூறினார். குண்டோதரனும் பசியால் நலிந்து திருமண விருந்து நடைபெறும் இடத்தினை நோக்கி சென்றான். குண்டோதரன் உணவினை உண்ணுதல். திருமண விருந்து நடைபெறும் இடத்தினை அடைந்த குண்டோதரன் அங்கிருந்து சமைத்த அறுசுவை உணவுகளையெல்லாம் ஒரு நொடியில் விளங்கி விழுங்கினான். பின் அங்கிருந்த காய்கறிகள், பழங்கள், கரும்பு, தேங்காய், அரிசி, நவதானியங்கள், சர்க்கரை என கண்ணில் பட்ட எல்லா உணவுகளையும் உண்டான். அப்போதும் அவனின் பசி நோய் தீரவில்லை. இன்னும் ஏதாவது உண்ணத் தாருங்கள் என்று அங்கிருந்த சமையல்காரர்களிடம் கேட்டான். அதனை கண்ட சமையல்காரர்கள் தடாதகையிடம் குண்டோதரன் உணவுகள் அனைத்தையும் விளங்கி விழுங்கியதையும் இன்னும் உண்ண உணவு கேட்டதையும் பற்றி கூறினர். இதனை கேட்ட தடாதகை சுந்தரேசரிடம் சென்று சுந்தரேசர் தடாதகையிடம், குண்டோதரன் சாப்பிட்ட பின் உணவு வகைகள் ஏதேனும் மீதிருந்தால் என்னுடைய வேறு சில பூதங்களை உணவு உண்ண அனுப்பி உன்னை மகிழ்விக்கிறேன் என்று கூறினார். இதனை கேட்ட மீனாட்சி, ஐயனே, நான் என்னுடைய செல்வத்தால் உலகத்தினார் அனைவரும் உணவளிக்க முடியும் என்று கர்வம் கொண்டிருந்தேன். ஆனால் தாங்கள் ஒரு பிடி சோறு வழங்க சொன்ன குண்டோதரனின் பசியை என்னால் போக்க இயலவில்லை. என்னை மன்னியுங்கள் என்று கூறி சரணடைந்தார். குண்டோதரன் இறைவனிடம் முறையிடல். வெள்ளியம்பலத்தினுள் நடனமாடிய பெருமானே, திருமண விருந்துக்காக தயார் செய்யப்பட்ட மலை போன்ற உணவு வகைகளை உண்ட பின்னும் என்னுடைய பசி அடங்கவில்லை. நான் என்ன செய்வது என்று கேட்டு பசி நோயால் கதறி அழுதான். இதன் கருத்து, ஒருவர் எப்போதும் தன் செல்வத்தை எண்ணி கர்வம் கொள்ளக்கூடாது என்பதை குண்டோதரனுக்கு அன்னமிட்ட படலம் கூறும் கருத்தாகும். ஓம் நம சிவாய. தாயே மீனாட்சி திருவடி சரணம். நன்றி.